கலா கதிரை நம்புவது. கலா கதிர் தக்தீர் எல்லாமே ரெண்டும் ஒண்ணு தானே. கலா கதிர்னா அல்லாஹ்வுடைய தக்தீரை பொருந்தி கொள்வது. எப்படி அல்லாஹ் தன் தர்றதை யாரும் தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத உறுதியாக நம்புறது கலா கதிர். என்னுடைய தலையில அல்லாஹ் என்ன எழுதி இருக்கானோ அதுதான் நடக்கும். ஏன்னு கேட்டா நம்மளுடைய நம்ம நம்மளை அல்லாஹ் படைக்கிறதுக்கு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே எல்லாம் எழுதி பேனா உணர்ந்துருச்சு. அல்லாஹ் வச்சிருக்கிற களம் உணர்ந்துருச்சு. இந்த மல்கர்னூர்ல நம்ம இத்தனை பேரோட இந்த பயானு இந்த நேரத்துல இந்த மனிதர்கள் பேச கேட்பாங்கன்னு எழுதுனதை தான் இப்ப நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம வந்து இப்ப நம்மளா முயற்சி பண்ணி நம்மளா நடத்தல. அப்ப இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கை. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ஏத்துக்கொண்டு வாழக்கூடியவர்களாக இருக்கணும். நான் அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, நான் இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவங்கள மாதிரி பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இப்படி நம்மளே என்ன செய்யக்கூடாது. நான் சொன்னது நடந்துருச்சு பார்த்தீங்களா, நான் சொன்னது நடக்கலை பார்த்தீங்களா, இதெல்லாம் எதுவுமே நம்ம என்ன செய்ய, ஈமானுடைய பலகீனம், ரிசுக்களுடைய தடை. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப வந்து நம்ம கலா கதிர் கண்டிப்பா நம்ம நம்பக்கூடியவர்களாக இருக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு சஹீதாகணுமா அவங்களுக்கு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கலா கதிர்ல இருந்துச்சு. தாயிப் நகர்ல போயிட்டு வரும்போது அவங்க சொல்லாலும் கல்லாலும் அடி வாங்கணுமா? கலாக்கதிர்ல இருந்துச்சு. அப்ப என்ன சொன்னாங்க, யாரெல்லாம் என்னுடைய நான் பலகீனமா ஆயிட்டேன், நான் பலகீனம், என்ன ஏன் பலகீனம் ஆக்குனேன்னு கேட்கல, அவங்கள மோத முடியாம நான் போயிட்டேனேன்னு கேட்கல, நான் பலகீனமா ஆயிட்டேன், என்னுடைய சொல் செயல் எல்லாம் பலகீனமா ஆயிடுச்சு, யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு காப்பாத்து அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா தன்னையே அவங்க என்ன செஞ்சாங்க, நான் நான் தாவத்துக்கு தானே வந்தேன், எனக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு அவங்க புலம்புனாங்களா? நம்ம அப்படித்தானே செஞ்சிடறோம். அவங்கள பாருங்க எப்படி இருக்காங்க, இவங்கள பாருங்க எப்படி இருக்காங்க, நம்ம இப்படித்தான் இருக்கணும். அவனுடைய நியதி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை ஒண்ணு இருக்கு இல்லையா? காக்கா என்ன செஞ்சுச்சான், கொக்கை பார்த்துச்சான். கொக்கு அழகா இருக்கு இல்லையா, கொக்கு வெள்ளையா நல்லா இருக்கும் இல்லையா, நீல காலோட அழகா நின்றதை பார்த்துட்டு போய் சொல்லிச்சான், உன்னை எவ்வளவு அழகா படைச்சிருக்கான், நான் மட்டும் பாரு எங்க எப்படி இருக்கேன்னு, கருப்பா இருக்கேன், எல்லாரும் என்னை விரட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காக்கா போய் கொக்குட்ட சொல்லிச்சான். கொக்கு சொல்லிச்சான், நானும் அப்படித்தான் நினைச்சேன், கிளியை பாக்குற வேற, கிளியை பார்த்த பிறகு நினைச்சேன் அது என்ன அழகா இருக்கு, எத்தனை வர்ணத்துல எப்படி க பச்சை கிளிக்கு அல்லாஹ் சிவப்பு மூக்க கொடுத்து எவ்வளவு அழகா படைச்சிருக்கான். நான் கிளியை பாக்குறது வரைக்கும் நான் அழகுன்னு நினைச்சேன், இந்த கிளியை பார்த்த பிறகுதான் தெரியுது நான் அழகு கம்மின்னு. இப்ப கிளியிட்ட போய் சொல்லிச்சான், நீ என்ன அழகா இருக்க, நான் பாரு எப்படி கருப்பா இருக்கேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு கிளிட்டு போய் புலம்பிச்சான். கிளி சொல்லிச்சான், நானும் அப்படித்தான், நான் தான் அழகுன்னு நினைச்சேன், மயிலை பாக்குறது வேற.
மயிலு தோகை விரிச்சு ஆடிச்சுன்னா எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சான். இப்ப இந்த காக்கா என்ன செஞ்சான், மயில்கிட்ட போச்சான். மயில் ஒரு கூண்டுக்குள்ள நிக்குது. எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. இந்த கூண்டுக்குள்ள இருக்கிற மயிலை எல்லாரும் வந்து வந்து பாக்குறாங்க. இப்ப மயில்கிட்ட கேட்குது, பத்தியா நீ எவ்வளவு அழகா இருக்க, தோகையை விரிச்சு ஆடுற, அதனால உன்னை எல்லாரும் வந்து பாக்குறாங்க. நான் பாரு காக்காவா இருக்கேன், கூண்டுக்கு வெளியே நிக்கிறேன், என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க. அப்ப அது மயில் சொல்லிச்சான், நான் அழகா இருக்கிறதுனாலதான் கூண்டுக்குள்ள புடிச்சு விட்டுருக்காங்க. நான் காக்காயா இருந்தா நான் எல்லா இடத்துக்கும் சுதந்திரமா பறந்து திரிவேனே அப்படின்னு நினைச்சு உன்னை பார்த்து நான் போறாம படுறேன்னுச்சான். கன்னத்துல கை வைக்காதம்மா அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்? அல்லாஹ் யாராருக்கு எதை கொடுக்க நாடி இருக்கானோ அதுதான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தத, அவனுடைய கலாக்கதிர்ல உள்ளத நம்மள அல்லாஹ் தந்திருக்கான். அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். நம்மள அல்லாஹ் உலகத்துக்கு தந்து வர வர வச்சுட்டான். வர வச்ச அல்லாஹ் குறைபாடா ஆக்க மாட்டான். எது வந்தாலும் ரப்பே ரஹ்மானே உன் பொருத்தத்தோட தான் அப்படிங்கிற எக்கினி இருப்பதுதான் ஈமானுடைய உறுதிங்கிறாங்க. இதுக்கு ரிசிக்கின் வாசல் திறக்கப்படும் சொல்றாங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது நாலாவதாக சதக்கா. சதக்கா கொடுப்பதினால் நம்ம ரிசுக்குடைய வாசல் திறக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றுக்கு பத்து, ஒன்றுக்கு எழுநூ எழுவது, ஒன்றுக்கு எழுநூறாக போவது சதக்கா. அப்ப அந்த சதக்காவை நம்ம இன்ஷா அல்லாஹ் கணக்கு பார்த்து கொடுப்பதுக்கு பேர் சதக்கா கிடையாது. அள்ளி வழங்கக்கூடிய, நாங்க எங்கே அள்ளி கொடுக்கறது? நானே கணக்காக கணக்காக தான் இருக்கேன், இதுல எங்கிட்ட அள்ளி கொடுக்கறது? கொடுத்து பார்ப்பவர்களுக்கு தான் அதுல என்ன இன்பம் கிடைக்கும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சதக்கா உண்டியல்னு வீட்டுக்கு வீடு ஒரு உண்டியல் இருக்கணும். நான் ஒரு தடவை சிலோன்ல இருந்து ஒரு ஜமாத்து வந்து இருந்துச்சு, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்கள போய் பார்க்கறதுக்கு போனோம். நான் சிலோன்ல இருந்து வந்தவங்கள நம்ம பார்த்துட்டு வருவோம்னு நாங்கள் ஒரு ஒரு பத்து பேர் எல்லாருமா போனோம். அவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது, அவங்க ஓ அவங்க சொன்ன தாவத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? அவங்க சொன்ன வார்த்தை, நான் காலையில முழிக்கவுமே நாங்கள் சதக்கா உண்டியல்ல பைசா போட்டுட்டு தான் சுபுகே தக்பீர் கட்டுவோம். சுபஹானல்லாஹ். அப்ப நாங்க கேட்டோம், காலையில எழுந்த உடனே சதக்கா போடுறதுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடந்தா தானே சதக்கா.